கொண்டு செத்து போச்சு, அதுக்கு நீங்க ஒண்ணும் சொல்ல மாட்டீங்க.
நாற்பத்தெட்டு
வீட்டுல எல்லாம் ஒட்ட வேணாம், நாங்க எடுக்கிறது.
நாற்பத்தெட்டு மணி நேரத்துல நாங்க பாடி வாங்கினாக்கா நீங்க எடுத்து அடக்க முடியும்.
வாங்க மறுத்தாச்சா?
அப்படித்தான் அது வந்து நோட்டீஸ் வருது.
அப்படியா?
அதுதான் அதுதான் கேட்கிறோம்.
ஆமா, அப்படிதான் சட்டம் பேசுறாங்க. அது நம்ம கொண்டு செத்துட்டு அவங்க நல்லா வாழணும்.
ரெண்டு நாள் தான் சார் எங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி கோர்ட் வருது.
அதுதான் இதுதான் சட்டம். இதுக்குதான் கலைஞர் மையத்தை ஜெயிக்க வச்சதாட்டு இருக்கு.
அதுக்குள்ள இப்ப கொண்டாந்து எங்களுக்கு ஜம்முன்னு கொடுத்தீங்கன்னா என்ன சார் இது?
இதுக்குதான் அவரை ஜெயிக்க வச்சது.
எதுக்கு
அதுக்குதான் அந்த கலைஞர் மையம் இதுக்குதான் ஜெயிச்சாரோ எல்லாத்தையும் சாவடிக்க.
பேசக்கூடாது.
நான் அன்னைக்கு நீங்க வந்தீங்கல்ல, நான் என்ன சொன்னேன், புதன்கிழமை அட நல்லடக்கம் பண்ணிக்கிறோம்னு சொன்னோம்ல.
நம்ம ஒரு
இப்ப நீங்க வந்து மறுபடியும் வந்து நோட்டீஸ் எடுத்து வரீங்கன்னா அப்ப எல்லாம் சேர்ந்து பண்றீங்களா?
இல்லை, யாரும் சேர்ந்து பண்ணலப்பா.
நான் இல்ல சார், நீங்க வீட்டுக்கு வரும்போது என்ன சொன்னேன், புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை என்ன ரிசல்ட் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு.
எப்பா நான் உங்களுக்கு இல்லை இல்லை நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், நான் நாளைக்கு யோசிச்சு சொல்லுங்கன்னு சொன்னான்.
இல்ல இல்ல சார், நான் யோசிச்சு சொல்றேன்.
நான் உங்களுக்கு சொன்னேன்
நான் என்ன சார் சொன்னேன், நான் என்னோட என்னோட கருத்து, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்ல, என்னோட கருத்தை நீங்க பதிவு பண்ணணும்ல.
சரிதாங்க, ஏங்க அதுதாங்க சொல்றேன்.
நீங்க அதை பதிவு பண்ணி உங்க மேல இடத்துல பதிவு பண்ணீங்களா, பதிவு பண்ணலையா?
நீங்க பதிவு பண்ணாலும் வச்சுக்கோங்க. அவங்க கோர்ட் ஆர்டர் ஒபே பண்ணி சார்
அதுதான் சார் நான் என்ன சொன்னேன். இல்ல நான் என்ன சொன்னேன், அப்ப உங்க உங்க இரு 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 என்ன பேசுறது?
இரு, இருப்பா இரு, பேசு பேசு பேசு.
நான் என்ன நான் என்ன சொல்றேன், நீங்க அன்னைக்கு வந்து வீட்டுக்கு வந்தீங்கல்ல, நான் என்ன சொன்னேன், செவ்வாய்க்கிழமை என்ன கோர்ட்ல எனக்கு ஆர்டர் கொடுக்குறாங்களோ பாத்துக்கிட்டு நான் புதன்கிழமை அது நல்லடக்கம் பண்றேன்னு தான் சொன்னேன்.
ஆமா நீங்க சொன்னீங்க தம்பி, நான் இல்லைங்கிற ஒரு நிமிஷம் இருங்க.
நான் சொன்னேன் சார். அப்ப நீங்க வந்து அப்ப பிரச்சனை பண்றதுக்கு பண்றீங்களா, இல்ல என்ன என்ன பண்றீங்கன்னு கேக்குறேன்.
இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ ஆ
நீங்க சொன்னீங்க, நான் வந்து உங்களுக்கு ரிட்டனாக கொடுக்காம தான் வேற வாய் மூலியமா உங்களுக்கு சொன்னேன். இந்த மாதிரி எடுத்துக்கங்கப்பா, தா தங்கச்சி விடுறேன், நீங்க நல்லடக்கம் பண்ணிக்கோங்க, நீங்களா பண்ணிக்கோங்க.
ம்
நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன்.
இல்ல எங்களுக்கு என்ன இல்ல சார், எனக்கு எனக்கு ஒன்றும் புரியல.
நீங்க இல்லை இல்லை நான் சொல்லிட்டு ஆ
எங்க இழப்பு இருக்கு, நீங்க என்னதான் பண்ணுவீங்க அதை கேட்கறேன் நான்.
ஏங்க இழப்புக்குன்னு இப்போ நீ இல்லை இழப்புக்கு இல்லைங்க, அப்படி இல்லைப்பா.
இல்ல சார், அடக்கம் மட்டும் அடக்கம் மட்டும் பண்றதுக்கு தான் அந்த அரசாங்கம் எதிர்பார்க்குதா?
இப்போ நீங்கள் சொன்னதுக்கு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காப்பா, ராஜீவ்காந்தி கொடுத்துருக்காரு கம்ப்ளைண்ட்டு, அது மேலே பிசிஆர் கேஸ் போட்டிருக்கு, வழக்கு போயிட்டு இருக்கு.
ஆ
இப்போ அது இடையில நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டீங்க.
ம்
இப்போ கோர்ட்டுக்கு நியாயம் தேடி போயிட்டீங்க. கோர்ட்டில் ஒரு டேரக்ஷன் கொடுக்கு. அந்த டேரக்ஷன் அந்த டேரக்ஷன் இல்லைப்பா, இருமா இருமா ஒரு கோர்ட்டு ஒரு டேரக்ஷன் இல்லைப்பா.
அதான் டைரக்ஷன் கொடுக்குறாங்க சார். நீங்க வந்து நீங்க வந்து கலந்தாய்வு பண்ணீங்க. இல்ல சார், ஏய், இருடா, என்ன பேச நான் பேசுறேன் நான் பேசுறேன். நீங்க வந்து நீங்க வந்து டைரக்ஷன் கொடுத்துறாங்க சார். கொடுத்த பிறகு நீங்க வந்து என்ன கலந்தாய்வு பண்றீங்க? நான் உங்கள்கிட்ட என்ன சொல்றேன் நான் உங்கள்கிட்ட என்ன சொல்றேன் செவ்வாய்க்கிழமை இரு இல்ல சார், நான் சொல்றேன் புரிஞ்சுக்கங்க.
பண்ணல நான் நீங்க சொல்றீங்க இல்ல இல்ல
செவ்வாய்க்கிழமை நீதிமன்றம் என்ன சொல்றதுன்னு பார்த்துட்டு நான் புதன்கிழமை நல்லடக்கம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன். அப்ப இதுக்கு ஏன் நீங்க ஏன் இது பண்றீங்க?
நீங்க சொல் இல்லப்பா, நீங்க சொல்றது சரி.
ம் ம்
நான் ஒரு வாய் மூலமா பேசுனேன், நீங்க ஒரு சரி எடுத்துக்கோங்கப்பான்னு சொன்ன, நீங்க ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் கோர்ட்டு டேரக்ஷன் இருக்கு அப்படின்னு நான் அது ஃபாலோ பண்ணோம்னா நாளைக்கு இல்லம்மா, அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க பேசிட்டு பேசு, எல்லாரும் பேசுறீங்க கேட்காதீங்க, சொல்லுங்க.
இல்ல சார், நீங்க வந்து இரு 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 நான் பேசுறேன் இருங்க. இல்ல நீங்க வந்து என்கிட்ட செய்தியை வந்து சொல்ல வந்தீங்களா, இல்ல என்னோட கருத்தை கேட்க வந்தீங்களா?
ஆமா உங்க கருத்தையும் கேட்கணும், நான் சொல்லியும் வந்தேன். ரெண்டும் தான் பதிவு பண்ணிட்டேங்க.
அப்ப என்னோட கருத்தை போய் பதிவு பண்ணீங்களா?
நீங்க பதிவு பண்ண போய் தான் சொல்றேன்.
பதிவு பண்ணி இப்போ நீங்க சூழ்ச்சி மாதிரி தான் பண்றீங்க.
அதுக்கு லெட்டர் கொடுத்துருவாங்க. சூழ்ச்சி இல்லப்பா, நீங்க உங்க இங்க உங்க கருத்தை நான் பதிவு பண்ணிட்டு தான் இல்லைங்க.
அப்ப சூழ்ச்சி மாதிரி தானே பண்றீங்க.
அப்ப நீங்க சட்டப்படி அடுத்து நோட்டீஸ் கொடுத்தா நோட்டீஸ் கொடுங்கன்னு சொல்ல முடியாது.
இல்லைங்க சார், இப்போ நான் வாங்க மறுக்கிறாங்க போது வீட்டில் வந்து இப்போ ஒட்டினாலும் அது வந்து வாங்கின மாதிரி தானே
நான் வந்து வாங்க இல்ல இல்ல
இல்லப்பா
ஆகும்.
எனக்கு இந்த செவ்வாய்க்கிழமை கோர்ட்ல என்ன என்ன வருதுன்னு பார்த்துட்டு நான் புதன்கிழமை நல்லடக்கம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன்.
இல்ல இருங்க, நீங்க சொல்றீங்கப்பா.
நீங்க அதை மீறி மீறி பிரச்சனையை உருவாக்குறீங்கன்னா அந்த பிரச்சனை நாங்களும் உருவாக்க ரெடியா தான் இருக்கோம்.
இல்ல இல்ல இல்லப்பா, நாங்க பிரச்சனை இல்ல பிரச்சனை ஒரு நிமிஷம் இருங்கப்பா.
நாங்க வந்து அமைதி வழியா இல்ல சார், அமைதி வழியா அங்க உட்கார்ந்துருக்கனால தான் இந்த ஆட்டமெல்லாம் ஆடுறாங்க.
இல்லப்பா அப்படி இல்லை, அதாவது அப்படிங்கிற ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்க.
ஏன்னா என்னாலையும் இந்த தஞ்சாவூர் சம்பிக்க முடியும்.
இது சொல்லாதீங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி யோசிக்காதீங்க.
இல்ல சார், இல்ல இது முடியும் சார், முடியும். இதை இப்போ நீங்க இதை இதை உருவாக்குறீங்க. நீ போய் நீங்க நோட்டீஸ் ஒட்டி நீங்க நல்லடக்கம் பண்ணீங்கன்னா இங்க மட்டும் கிடையாது, தென் மாவட்டம் ஃபுல்லாவே, தென் மாவட்டத்துல இருந்து டெல்டா மாவட்டம் வரைக்கும் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடக்கும், ஆர்ப்பாட்டம் நடக்கும்.
இரு நீங்க அட்வொகேட் கொடுங்க, நான் பேசுறேன்.
இரு இருங்க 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 யா இருங்கன்னு நான்
அட்வொகேட் கொடுங்க, நான் பேசுறேன். கொடுங்க, நான் பேசுறேன் தான் சொல்றேன். நான் பேச மாட்டேன்னு சொல்லலையே.
நான் என்ன சார், ஒட்டாதீங்க சார்,
வீட்டுல
இருக்குமா அட்வொகேட்டை கொடுங்க.
ஒட்டாதீங்க, ஒட்டாதீங்க.
அதான் சார் வீட்டில் ஒட்ட வேணாம் சார். அட்வொகேட் வெளில போயிருக்காங்க.
யார் அட்வொகேட்டு?
அது எங்க அட்வொகேட் வெளில போயிருக்காங்க.
யார் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
அவங்க கோபண்ண அவங்க வந்த பிறகு கலந்தாய்வு பண்ணிட்டு தான் நாங்கள் முடிவு எடுக்க முடியும்.
ஆ
நாங்க போன் அடிக்கிறோம் சார். நாங்க உங்க நம்பர் இருக்குல்ல, நாங்க போன் அடிக்கிறோம்.
போன் எடுக்க மாட்டாங்க.
பண்ணிட்டு இங்கிட்டு வாடா, நீ வாடா, நீ போ, போ, நீ போ, நீ போ, நாங்க ஒட்டாதீங்க போ. என்ன கோர்ட்ல தான் அப்புறம் அப்படி சொல்லியிருக்காங்க. போலீஸ் தரப்புல இருந்து போய் அங்க சொல்ல யாரும் தகவல் கூட கொடுக்க கூடாது, பிரேதத்தை வாங்க சொல்லி கோர்ட்டுக்கு
காசை வாங்கிட்டு
காசு வாங்கிட்டு எதுக்கு குண்டா பண்றாங்க?
போயிருக்கேன் சார். நானும் போனேன்.
மொழி உங்களுக்கு.
இருங்க, ஏன் இப்போ பயப்படுறீங்க? என்ன அந்த நாட்டுல தான் நம்ம பிறந்தோம்.
பயப்படல, வாழணுங்கிற பிள்ளைய போயிருச்சு. இனிமே நம்ம வாழணும்னு ஆசைப்படல.